<laughs> பிரியா, உன் கபோர்டு எங்க இருக்குமா? லெஃப்ட் சைடுல பக்கத்துல இருக்கு. கபோர்டுக்கு போறேன். <laughs> அடடடடடடடட, என்ன ஒரு ஆபரணங்கள்! நான் வாங்கி கொடுத்த சேலையும் அப்படிதான் இருக்கு போலயே. நல்லா தான் வெயிட்டா இருக்கு. இது எனக்கு வரப்போற மனைவிக்கு, இது ராணிக்கு, இது மனைவிக்கு, இது ராணிக்கு. பரவாயில்லையே, ரெண்டு மூணு ஜோடி இருக்கு. இதுல வேற இவ நம்பரை கேட்டா குதர்க்கமா பேசுறது. அப்பவுமே உனக்கு அறிவு இருந்துன்னா அந்த அபி சொன்னா தெரியுமா, பேசாதன்னு. அவ பேச்சையாவது நீ கேட்டிருந்திருக்கணும். அதை விட்டுட்டு இது சேலை நம்ம வாங்கி கொடுத்தது. அப்படியே தான் வச்சிருக்கா. பிளவுஸ் எதுவுமே வெட்டலை போலயே.